நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் ரேமா டிவி. இது சத்தியத்திற்கு சாட்சி.
ஆண்டவரும் அருமை இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவருடைய வார்த்தைகளுக்காக கண்களை மூடி நாம் ஒரு நிமிடம் ஜெபிப்போம். அநாதி தேவனே உனக்கு அடைக்கலம், அவரது புயமே உந்தன் ஆதாரம். கலங்காதே மனமே, திகையாதே தினமே, கண்மலையாம் கிறிஸ்து காத்திடுவார் தினமே. மகா இரக்கமுள்ள எங்கள் ஆண்டவரே, மிகுந்த கலக்கத்தோடும் பயங்களோடும் நடுக்கத்தோடும் இருக்கிற உம்முடைய பிள்ளைகளோடு நீர் இடைப்பட்டு பேசுவீராக. கலங்காதே, பயப்படாதே, திகையாதே என்று எங்களை பார்த்து தைரியப்படுத்துகிற கடவுள், இந்த நாளிலும் உம்முடைய தியானத்தின் வழியாய் உம்முடைய பிள்ளைகளோடு நீர் ஆறுதலை வெளிப்படுத்தும்படியாய் ஜெபிக்கிறோம். உம்முடைய ஆறுதலுக்காய் காத்து நிற்கிறோம் அப்பா. உம்முடைய கலக்கங்கள் மாறட்டும் இயேசுவின் நாமத்தில். தொடர்ந்து என்னோடும் எங்களோடும் பேசும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே, ஆமேன், ஆமேன். இந்த நாளிலே நம்முடைய தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட வேத வசனம் உபாகம புஸ்தகம் 31ஆம் அதிகாரம் 8வது வசனம். உபாகமம் 31:8. கர்த்தர் தாமே உனக்கு முன்பாக போகிறவர், அவர் உன்னோடே இருப்பார், அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. நீ பயப்படவும் கலங்கவும் வேண்டாம். கலக்கம். நாங்கள் எங்கே ஊழியங்களுக்கு, எந்த பட்டணத்திற்கு, எந்த கிராமத்திற்கு நாங்கள் சென்றால் ஆண்டவருடைய வார்த்தைகளை பேசி கூட்டங்களை முடிக்கும் பொழுது அநேகர் எங்களிடத்தில் வந்து தங்களுடைய ஜெப குறிப்புகள், தங்களுடைய தேவைகளை சொல்லி எங்களுக்காய் ஜெபியுங்கள் என்று அவர்கள் வந்து நிற்கும் பொழுது அவர்கள் கலங்கி போயிருக்கிறார்கள். அதில் பலர் பயந்து போயிருக்கிறார்கள். கலக்கங்கள் இன்றைக்கு மனித குலத்தை மிக வேகமாய் கெடுத்துக் கொண்டிருக்கிறது. கலக்கம் மனிதர்களை செயல்பட முடியாமல் உட்கார வைத்திருக்கிறது.
கடந்த வாரம் திடீரென்று ஒரு மொபைல் போன்ல ஒரு புது நம்பர் எடுத்து பேசும் பொழுது முகந்தெரியாத ஒரு நண்பர், நான் ஹைதராபாத்லேருந்து பேசுகிறேன் பாஸ்டர், நீங்க எனக்கு ஒரு ஜெபம் பண்ணணும்னார். சொல்லுங்க பிரதர் அப்படின்னு கேட்டேன். என்னுடைய மகள் வளர்ந்து இப்போ திருமண வயதிலே நிற்கிறாள். அவளுக்கு மாப்பிள்ளை பார்த்து கொண்டிருக்கிறேன். நாங்கள் எல்லாம் ஜெபிக்கிற குடும்பம். ஆனாலும் ஒரு விதமான கலக்கம் எனக்குள்ளே இருக்கிறது. இந்த கலக்கம் நீங்கி என் மகளுடைய வாழ்வு, எதிர்கால வாழ்வு ஆசீர்வாதமாக இருக்கணும், அதற்காய் ஜெபியுங்கள் என்று கேட்டார். எனக்கு அன்பானவர்களே, கலக்கங்கள். ஆகவேதான் ஆண்டவர் சொன்னார், நான் உங்களுக்கு முன்பாய் செல்லுகிறேன், நான் உங்களோடு கூட இருக்கிறேன், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, கைவிடுவதும் இல்லை, நீ கலங்காமல் இரு. என்ன பொருள்? ஆண்டவர் நம்ம கூட இருக்கிறார். ஆண்டவரை நம்பி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், bible வாசிக்கிறோம், ஜெபிக்கிறோம், ஆலயங்களுக்கு செல்லுகிறோம், ஊழியங்களுக்கு உதவி செய்கிறோம், ஊழியங்களுக்கும் போகிறோம். ஆனாலும் கலக்கங்கள், கலக்கம், திகைப்பு, பயம், நடுக்கம் எங்களுக்குள்ளே இருக்கிறது. ஆகவே இந்த நாளிலே ஆண்டவர் நம்மோடு கூட பேசுகிற அல்லது பேச விரும்புகிற வார்த்தை, இந்த கலக்கங்களிலிருந்து நமக்கு ஒரு விடுதலை என்று தர விரும்புகிறார். நம்முடைய பயங்களிலிருந்து நமக்கு ஒரு விடுதலை அவர் தர விரும்புகிறார். முதலாவது, ஒரு மனிதனுக்குள்ளே, ஒரு மனிதனுடைய உள்ளம் ஏன் கலங்குகிறது? ஏன் அவன் பயப்பட துவங்குகிறான்? பயம் எங்கே இருந்து வந்தது? ஆதியிலே ஏதேன் தோட்டத்திலே ஆதாம் ஏவாள் பாவம் செய்த பொழுது கடவுளுடைய சத்தத்தை வழக்கம் போல கேட்டு மகிழ்ச்சியாய் அவர்கள் வரவில்லை. ஆண்டவரிடம் பயந்து போய் தோட்டத்தின் விருட்சங்களுக்கு பின்னால் ஒளிந்து கொண்டார். ஆண்டவர் கூப்பிட்டார், ஆதாமே, நீ எங்கே இருக்கிறாய்? ஆண்டவரே, தேவரீருடைய சத்தத்தை தோட்டத்திலே கேட்டதினாலே பயந்து விருட்சங்களுக்கு பின்னால் ஒளிந்திருக்கிறேன். பாவம் ஒரு விதமான கலக்கத்தையும் பயத்தையும் நமக்குள்ளே உண்டாக்கு. பாவம் நம்மை கலங்கடிக்கிறது.
பாவம் எதிரிகளுக்கு முன்னால் நாம் நிற்க முடியாதபடி நமக்கு தோல்வியை கொண்டு வருகிறது. கலங்கி போகிறோம், கலங்கி போகிறோம். யோசுவா தன் இராணுவ வீரர்கள் அத்தனை பேரோடும் ஆண்டவர் முன்னால் போகிறார். ஆண்டவரத்துல கேட்டு கேட்டு ஒவ்வொரு பகுதியாய் ஜெயித்து கொண்டே வருகிறார். மிகப்பெரிய எரிகோ பட்டணம், 7 நாள் பட்டணம் இடிந்து விழுந்தது. அந்த பட்டணத்தை வெற்றிகரமாய் கைப்பற்றுகிறார் யோசுவா. மிகப்பெரிய வெற்றி. வெற்றிக்கு அடுத்து ஆயி என்கிற ஒரு சிறிய ஊர், கொஞ்சம் மக்கள், வெகு எளிதா இதை ஜெயித்து விடலாம் என்று யோசுவாவும் அவருடைய இராணுவ வீரர்களும் அங்கே சென்ற பொழுது யோசுவாவின் இராணுவம் முறிந்து விழுந்தது, பின்வாங்கினார்கள். ஒரு சின்ன ஆயி பட்டணத்தை இவர்களால் ஜெயிக்க கலக்கம் யோசுவா மற்றும் அவருடைய இராணுவத்திற்குள்ளே. அந்த கலக்கத்தின் விளைவு பயம் வந்தது. ஐயோ, இவ்வளோ பெரிய பட்டணத்தை எளிதாய் நாம் மீட்டு கொண்டோமே, எளிதாய் ஜெயித்தோமே, இந்த ஒரு சின்ன கிராமத்தை நம்மால் ஜெயிக்க முடியவில்லை என்கிற பயம், கலக்கம். யோசுவா கடவுளின் பாதத்திலே விழுந்தாள். ஆண்டவர் சொன்னார், சாபத்தீடானது உனக்குள்ளே இருக்கிறது, நீ விட்டு வந்த பாவம் மறுபடியும் உனக்குள்ளே வந்திருக்கிறது, ஆகவேதான் எதிரிகளுக்கு முன்னால் உங்களால் நிற்க முடியவில்லை. யோசுவா, உன் பாளையத்துக்குள்ளே வந்திருக்கிற அந்த சாபத்தீடானதை, அந்த விட்டு வந்த பாவத்தை நீ மறுபடியும் தூக்கி வெளியே போடு, அதை அழித்து விடு. அதே போல ஆகான் என்கிற ஒரு வாலிபன் அந்த இராணுவத்தில் இருந்தான். எரிகோவை அவர்கள் ஜெயித்து வந்த பொழுது அதில் உள்ள எதையும் எடுக்கண்டாம், எல்லாத்தையும் தீ வைத்து கொளுத்தி விடுங்கள் என்றார். அதெல்லாம் சாபத்தீடான ஒரு நகரம் என்று சொன்னார். ஆனால் ஒரு எகிப்திய அழகான ஒரு சால்வை, தாம்பாளம், ஒரு சில பொருட்களை இச்சித்து ஆகான் யாருக்கும் தெரியாமல் கொண்டு வந்து பாளையத்தில் வைத்திருந்தார். ஆகவே அடுத்த நாள் ஒரு சின்ன கிராமத்திற்கு முன்னால் நிற்க முடியும். நமக்குள்ளே கலக்கங்களும் பயங்களும் வருவதற்கு முதல் காரணம் பாவம். பாவம் அறியாமல் ஏதோ ஒரு காரியம் இன்னும் நமக்குள்ளே இருக்கிறது. அது ஒருவேளை நாம விட்டு வந்த பாவமா இருக்கலாம்.
உலகத்தையும் அதன் அசுத்தங்களையும் ஆசாபாச இச்சைகளையும் விட்டு ஆண்டவருடைய இரத்தத்தை நம்பி விசுவாசித்து இயேசுநாதருக்குள்ளே வந்து புது வாழ்வை தொடங்கின ஒவ்வொருவருடைய வாழ்விலும் மறுபடியும் பயமும் கலக்கம் வருகிறதா? கலங்கி போயிருக்கிறீர்களா? உங்களை அறியாமல் ஏதோ ஒரு பாவம், அது நீங்கள் விட்டு வந்த ஒரு கெட்ட பழக்க வழக்கமாயிருக்கலாம், மறுபடியும் உங்களுக்குள்ளே வந்திருக்கிறது. ஆரம்பத்திலே வைராக்கியமாய் இருந்தீர்கள், பரிசுத்தமாய் நடந்து கொண்டாய். ஆனால் மறுபடியும் அந்த தவறு உனக்குள்ளே ரகசியமாய் உள்ளே வந்து உன் உள்ளத்தை கெடுத்து கொண்டிருக்கிறது. அதனால் இருதயத்திலே இனம் புரியாத கலக்கம், இருதயத்திலே மறுபடியும் பயம். உன்னால் பழைய மாதிரி ஜெபிக்க முடியவில்லை, உன்னால் பழையபடி வேதம் வாசிக்க முடியவில்லை, தியானிக்க முடியவில்லை. கலக்கங்கள் உள்ளே இருக்கிறதா? உங்களை நீங்களே சோதித்து பாருங்கள். இரண்டாவதாக, இந்த கலக்கம், பயம் ஒரு மனிதனுக்குள்ளே ஏன் வருகிறது? நீதிமொழிகளின் புத்தகத்திலே 10ஆம் அதிகாரம் 15வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். நீதிமொழிகள் 10ஆம் அதிகாரம் 15வது வசனம். ஐஸ்வர்யவானுடைய பொருள் அவனுக்கு அரணான பட்டணம், ஏழைகளின் வறுமையோ அவர்களை கலங்க பண்ணும். ஏழைகளின் வறுமை அவர்களை கலங்க பண்ணுகிறது. நமக்குள்ளே கலக்கம், பயம், அடுத்து நாம் என்ன செய்வோம் என்கிற வேதனை. அநேக கூட்டங்களுக்கு செல்லும் பொழுது மக்கள் சொல்லுகிற மிக தலையாய பிரச்சனை கடன் பாரம். பிரதர், நாங்கள் கடனில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். கடன், வறுமை எங்களை கலங்க பண்ணுகிறது. சம்பாதிக்கிற பணமெல்லாம் வட்டிக்கே போய் விடுகிறது. வாழ்க்கை கலங்கி போய் நிற்கிறோம் என்று அநேகர் ஜெபிக்க வருகிறார்கள். எனக்கு அன்பானவர்களே, வேதம் அதைத்தான் சொல்லுகிறது. ஏழைகளின் வறுமை அவர்களை கலங்க பண்ணும். அப்படியானால் நாம் என்ன செய்ய வேண்டும்? வறுமை என நாம விரும்பியாய் அதை அழைத்தோம். ரெண்டு காரியத்தினாலே வறுமை நமக்கு வருகிறது. ஒன்று, நம்முடைய சோம்பேறித்தனம். நம்முடைய சோம்பேறித்தனம் நமக்கு வறுமையை தரும். இரண்டாவது, ஆண்டவருடைய கிருபையையும் ஆண்டவருடைய அன்பையும் நம்முடைய வாழ்க்கையிலே நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளாதவருடைய வாழ்க்கையிலே வறுமை. உலக பிரகாரமாய் அவர்கள் பணக்காரர்களாக இருந்தாலும் அவருடைய உள்ளம் கலங்கி கொண்டே இருக்கும். அது ஒரு வறுமை. ஏழைகளின் வறுமை அவர்களை கலங்க. இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு வாழ்கிற ஒவ்வொருவரும் வறுமையில் அல்ல, வளமையிலே இருக்கிறார். ஆனால் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட பிறகும் சோம்பேறித்தனமாய் இருக்கிறவர்கள் வறுமையால் பிடிக்கப்படுவார்கள், வறுமையால் பிடிக்கப்படுவார்கள். இன்னைக்கு ரொம்ப எளிதாய் ஒரு குற்றச்சாட்டு சமூக வலைதளங்களிலே சொல்லுகிறார்கள். பெரிய பெரிய வசதியான பெரிய ஊழியர்கள், உலக பிரகாரமாய் செல்வ செழிப்பாய் இருக்கிற ஊழியர்களை பார்த்தவர்கள் பொறாமையோடு இன்றைக்கு அநேகர் சொல்லுவார்கள், அவர்கள் ஒரு வேலையும் இல்லாமல் பணக்காரர்களா இருக்கிறாங்க. இந்த உலகத்துல சோம்பேறியா இருக்கிற எவனும் பணக்காரனாய் மாற முடியாது. நல்லதோ கெட்டதோ, நல்ல வழியோ தவறான வழியோ, அவர்கள் உழைக்க வேண்டும். சோம்பேறித்தனமாய் இருக்கிறவர்கள் செல்வந்தர்களாய் மாற முடியாது, ஒரு நாளும் முடியாது. ஒருவேளை தாத்தா பாட்டியினுடைய செல்வமாய் இருந்தால் சீக்கிரத்தில் அது அழிந்து போகும். இவன் சோம்பேறியாய் இருந்தால். தமிழ்நாட்டை சொல்லுவாங்க, செக்களவு பொண்ணு இருந்தாலும் செதுக்கி திங்க எத்தனை நாள் ஆகும். செல்வம் உடைத்து விடும். செல்வத்தை உடைக்கும் காரணிகள்ல சோம்பல் ஒரு முக்கியமான. கண்பானவர்களே, நம்முடைய கலக்கங்கள் எதனால் வந்திருக்கிறது? பாவங்களினால் வந்திருக்கிறது. ஒரு விதமான அச்ச உணர்வோடு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா? வாழ்க்கையை சீர்தூக்கி பார். ஏழைகளின் வறுமை அவர்களை கலங்க பண்ணும். நம்முடைய வாழ்வு எத்தகையது என்பதை ஆண்டவருக்குள்ளாக நாம் நம்மை நிதானிக்கும்படி இந்த நாளிலே ஆண்டவர் நம்முடைய ஆறுதலையும் மன்னிப்பையும் தருவதற்கு ஆவலாய் காத்திருக்கிறார். ஆவலாய் காத்திருக்கிறார். கடன் பாரங்களினாலே ஒருவேளை நீங்கள் கலங்கி போயிருக்கிறீர்கள், அல்லது இனம் புரியாத ஒரு கவலை, ஒரு சோர்வு, இனம் புரியாத கலக்கம் ஒருவேளை உங்களுக்குள் இருக்கிறது. ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், கலங்காதே, நீ கலங்காதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன்.
நான் உன்னோடு கூட இருக்கிறேன். ஆறுதலின் தெய்வம் சகல ஆறுதலினாலும் நம்மை நிரப்பும்படி வந்திருக்கிறார், நிரப்பும்படி வந்திருக்கிறார். உள்ளத்தின் ஆழத்திலிருந்து அவரை கூப்பிடுவோமா? உள்ளத்தின் ஆழத்திலிருந்து அவரிடத்தில் மன்றாடுதலோடு நாம் ஜெபிப்போமா? இருக்கிற இடங்களிலே முடிந்தால் முழங்கால் போட்டு ஜெபம். வயதானவர்கள் பெரியவர்கள் அப்படியே அமர்ந்து கொண்டு ஜெபி. உருக்கமாய் உண்மையாய் கண்களை மூடி ஆண்டவரிடத்துல கலக்கங்களையும் பயங்களையும் வாய் திறந்து சொல். ஆண்டவரே, நான் கலங்கி போய் இருக்கிறேன், நான் பயந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், எனக்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை, நான் விட்டு வந்த தவறுகள் எனக்குள்ளே வந்து விட்டதா, என்னை மன்னியும், சாபத்தீடானதை எல்லாம் என்னை விட்டு விலக்கும்படி ஒப்பு கொடுக்கிறேன். கடன் பாரங்களினாலே வட்டிக்கு மேல் வட்டி கொடுத்து இனி வாழ வழி இல்லை என்ற நிலைமையில கலக்கத்தோடு குடும்பமாய் தற்கொலை செய்து கொள்ளலாமா என்று என் நிலைமை அப்படி இருக்கிறது என்று வேளை திகைப்போடும் கலக்கத்தோடும் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். ஆண்டவருடைய வார்த்தை, ஆண்டவருடைய ஆறுதல் இப்பொழுது உங்கள் மேல் வருகிறது. இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்களை தொட விரும்புகிறது. அவர் உங்களை தன்னுடைய சொந்த மகனாய் மகளாய் மறுபடியும் உங்களை தூக்கி எடுக்க விரும்புகிறார். ஆண்டவருடைய ஆறுதல் உங்களுக்கு நேராய் வருகிறது. சகோதரா சகோதரி, நீங்கள் யாராக இருந்தாலும் இப்பொழுது thank you Lord. அவருடைய ஆறுதல் உங்களை தொடுகிறது இப்பொழுது. அவருடைய இரக்கம் உங்களை மூடுகிறது இப்பொழுது. அவருடைய கிருபை உங்களை தொடுகிறது. உங்களுடைய கடன் பாரங்களிலிருந்து சீக்கிரமாய் நல் வழியை காண்பித்து உங்களை அதிலிருந்து விடுதலை செய்யும்படி இயேசு வந்திருக்கிறார். சகலவிதமான ஆறுதலின் தேவனானவரை உங்கள் இருதயத்திலே வாஞ்சித்து பெற்றுக் கொள்ளுங்கள். வாய் திறந்து கூப்பிடுங்கள். வாய் திறந்து அப்பா என்றவரை கூப்பிடுங்கள். இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்களை தொட விரும்புகிறது. அவருடைய ஆறுதல், அவருடைய தெய்வீக சந்தோஷம், சமாதானம், அவருடைய தெய்வீக விடுதலை உங்களை மூடிக்கொள்ள விரும்புகிறது. ஹல்லேலூயா. உங்களுடைய சோம்பேறி தனங்கள் எல்லாவற்றையும் அவர் மாற்றி உங்களை சுறுசுறுப்புள்ளவன் கை, சுறுசுறுப்புள்ளவனாய் உங்களை மாற்ற விரும்புகிறார். அடைக்கப்பட்ட வாசல்கள் திறக்கப்படுகிறது. வாய் திறந்து கேளுங்கள், வாய் திறந்து கேளுங்கள். உங்களுடைய கலக்கங்கள் என்ன? உங்களுடைய பயங்கள் என்ன? வாய் திறந்து ஏசப்பாட்ட சொல்லுங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தகப்பனே, தன்னுடைய எல்லா பிரச்சனைகளையும் வாய் திறந்து உம்முடைய பிள்ளைகள் இப்பொழுது சொல்லுகிறார்கள். யார் யார் தங்களை உணர்ந்து இப்பொழுது அறிக்கை செய்கிறார்களோ அத்தனை பேரையும் ஆண்டவரே, உம்முடைய ஆறுதலின் தெய்வம், உம்முடைய ஆறுதல் உம்முடைய பிள்ளைகளை தொடட்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். பிள்ளைகளை ஆறுதல் படுத்தும், பிள்ளைகளை ஆறுதல் படுத்தும், அவர்களுக்கு ஒரு விடுதலை தார், அற்புதம் செய்யும், வழி நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே. ஆமென், ஆமென்.